திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவபுரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 152வது திருப்பதிகம் திரு சிவபுரம். திருமுறை 1 112வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இன்குரல் இசை கெழும் யாழ் முரள தன் கரம் மருவிய, சிவபெருமானுடைய கைகளிலே யாழ் வைத்து ஒலித்து இசை செய்யக்கூடிய சதுரன் நகர். சதுரன்னா தனக்கு ஊமையில்லாதான், தானே அறியும் அறிவுடையவர், கிளவர். அந்த சதுரன், அதான் சதுரன்னு பேர். அப்படிப்பட்ட பெருமான் தங்கி அருளக்கூடிய நகர் எது இதுன்னா சிவபுரம். பொன் கரை பொறு பழங்காவிரியின் தென்கரை மருவிய சிவபுரமே. அந்த தென் கரையிலே இருக்கக்கூடிய சிவபதி காவிரி, பழங்காவிரி, அது பொன் கரையாக்கக்கூடியது. அது இரு பக்கமும் நல்ல நெல் விளையக்கூடிய நன்சை நிலங்களை கொடுக்கக்கூடிய காவிரி, அழகிய காவிரி. அப்படிப்பட்ட காவிரி சூழ்ந்த சிவபுரமே. அன்று அடல் காலனை பாலனுக்காய், பாலன்னா மார்க்கண்டேயன், அப்படியே வலிமையோட வர்றார் காலனு. மார்க்கண்டேயனுக்காக சாமி என்ன பண்றாருன்னா, பொன்றிட யமனை அழிக்க உதை செய்த புனித நகர். அவனை உதைத்த, யமனை உதைத்த புனிதன், அவரை உதைத்த புனிதன் நகர். வென்றிகொள் எயிற்று வெண் பன்றி முன்னால் சென்றடி வீழ்த்தரு சிவபுரமே. அதாவது வெற்றி கொள்ளக்கூடிய பெரிய பல்லை உடைய அந்த பன்றியாக அவதாரம், வராக அவதாரம் எடுத்த திருமால் வந்து வழிபட்ட பதி இது. மலைமகள் மருகிட அப்படியே அஞ்சுறாங்க உமை. மத கரியை கொலை மல்க உரி செய்த குலகன் நகர் அழகன், அந்த யானை தோலை உரித்தாரு. அலை மல்க அரிசிலின் அதன் அயலே, அரிசிலாற்றங்கரையின் பக்கத்திலே சிலை மல்கும் மதில், நல்ல மலை போல இருக்கக்கூடிய கோட்டை சுவர் நிறைந்த அழகான சிவபுரமே. மண் புனல் அனல் மாருதம், மாருதம்னா காற்று, விண், இந்த அஞ்சு பஞ்சபூதமாக இருக்கிறார். புனைமருவி விகிர்தன் நகர். அப்படிப்பட்ட பெருமானுடைய ஒரு விகிர்தன்னா திருவிளையாட்டு உடையார். பண் புனை குரல் வழி வண்டு கெண்டி செண்பகம் அலர் பொழில் சிவபுரம். செண்பகம் பூ அவ்வளவு வாசமையா இருக்கும். அலர்னா மலர், அந்த கெண்டினா கிண்டி கிண்டி அந்த தேனை உண்ணுவதற்காக அந்த வண்டுகள் எல்லாம் ரொம்ப ஆனந்தமா பண் செய்யக்கூடிய பாடலை எல்லாம் பாடுமா. அப்படிப்பட்ட சிவபுரமே. வீறு நன்கு உடையவன், தனிப்பெருமை, அப்படிப்பட்ட நன்கு உடையவன் யாரு? உமை. வீறு நன்கு உடையவள் மேனி பாகம் கூறு நன்கு உடையவன், உமையை ஒரு பாகனாக உடையவன். குளிர் நகர்தான், நல்ல காவிரி சூழ்ந்த குளிர்ந்த நகர்தான்.
நாறு நன் குறவிரி வண்டு கெண்டி, அந்த குறவு மலர்கள் எல்லாம் வாசம் செய்தான். அந்த மலர்கள் இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சுவதற்காக வண்டுகள் எல்லாம் கெண்டி தேரல் உண்டு, தேரல்னா தேன், தேன் உண்டு எழுதரு சிவபுரமே. அப்படிப்பட்ட வளமையான ஊர் இது. ஆறாவது பாடல். மாறு எதிர் வரு திரிபுரம் எரித்து, தன்னை பகைத்து வந்த அந்த முப்புறத்தை எரித்து நீரது ஆக்கிய நிமலன் ஊர். நிமலன், விமலன், அமலன், மும்மலம் இல்லாத சிவபெருமான் அப்படியே சுடலை அப்படியே நீராக்கிட்டார், சுடலையாக சாம்பலாக்கிட்டார் அந்த முப்புறத்தை. அது ஆணவம் கண்மம் நாய்ங்கிறதா அந்த முப்புறம். நாருடை நடுபவர் உழவரோடும் சேருடை வயலணி சிவபுரமே. நல்ல நாற்று நடக்கூடிய பெண்பாளர்களும் அந்த உழவு செய்யக்கூடிய அன்பர்களுமா எங்க பார்த்தாலும் இருக்கக்கூடிய சேர்கள், அந்த அளவுக்கு விவசாயம் செய்யக்கூடிய அருமையான வயல், அழகான வயல் சூழ்ந்த சிவபுரமே. ஆவில் ஐந்து அமர்ந்தவன் அறிவையோடு மேவி நன்கு இருந்ததோர் வியல் நகர்தான். இந்த நடுவங்க சொல்லும்போது இந்த திருத்தங்கல்னு ஒரு ஊர் இருக்கு, கிராமம் வந்து அது வந்து விருதுநகர் மாவட்டம். அந்த பக்கம் ஒரு 14 வயது இருக்கும். நாங்கள் சைக்கிள்லேயே போனோம். அந்த பகுதிகளில் போகும்போது இந்த நாற்று எல்லாத்தையும் முன்னால் போட்டுட்டு குழவி போடுவாங்க. அப்போ எங்களுக்கு என்னன்னே தெரியாது, ஏன் இவங்க இப்படி செய்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியாது. நாங்கள் பாட்டுக்கு அப்படியே போயிடுவோம். அப்போ ஒரு இடத்துல கேட்டோம், ஏன் இந்த மாதிரி இவங்க செய்கிறாங்கன்னா, இந்த நாற்றை வந்து முன்னால் போட்டால் அந்த நாற்று நடுறவங்களுக்கு காசு கொடுத்துட்டு தான் அந்த நாற்றை தாண்டி போகணுமா, அல்லது காசு கொடுக்கலாம் போகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வழக்கம் கிராமத்தில் இருக்குங்கிறத இது ஏன் சொல்லணும்னா, அந்த சிறு வயதில் அந்த மாதிரி சைக்கிளில் போகும்போது உங்கள் குலவை போட்டது நம்ம சென்னையில் இருக்கிற ஆளுங்க, நம்ம எங்கள் ஊருக்கு பழக்கம், நல்ல நல்ல பழக்கம் எங்கேருந்து வரப்போகுது. நிறைய விஷயங்கள் தான தர்மங்கள்லாம் எப்படிலாம் பெரியவங்க செய்து வச்சிருக்காங்க பாருங்க. அந்த உழவர்களுக்கு குலத்திகளுக்கெல்லாம் அந்த ஒரு கைமாறு கொடுக்கக்கூடிய மாதிரிலாம் இருக்கு அமைப்பு. அது ஞாபகம் வந்தது, சிறு வயது ஞாபகம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வளமான இந்த இடம். ஆவினில் ஐந்து அமர்ந்தவன், அந்த பசுவில் வரக்கூடிய அந்த ஐந்து பொருள் என்னது? பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் அதெல்லாம் எடுத்து நல்லா அபிஷேகம் செய்து ஆனந்தமா இருக்கக்கூடிய சிவபெருமான் அறிவையோடு உமையோடு மேவி நன்கு இருந்ததோர் வியல் நகர் தான், பெரிய நகரம். பூவில் வண்டு அமர்தரு பொய்கை அன்ன சேவல் தன் பெடை புல்கு சிவபுரமே. அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை எல்லாம் உண்ணக்கூடிய நல்ல வண்டுகள் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த அன்னப்பறவைகள் எல்லாம் தன் ஆண் அன்னப்பறவைகள் தன் பெண் அன்னப்பறவையோடு சார்ந்து மகிழ்ந்து இருக்கக்கூடிய சிவபுரமே. எழில் மலை எடுத்த வல் ராவணன், ரொம்ப வலிமையான ராவணன் கைலாயை எடுத்தார், அழகான மலை. தன் முழு வழி அடக்கிய முதல்வன் நகர், அவனுடைய முழு வலிமையும் அப்படியே அடக்கிட்டாரப்பா. யாரு? முதல்வன் சிவபெருமான்.
முன்னவன் காண்க, முழுதோன் காண்க, தன்னொப்பில்லா தன்மையன் காண்க, அதான் முதல்வன். விளவினில் நல்ல விழாக்களிலே எடுத்த வெண்கொடி மிடைந்து, அப்படி எங்க பார்த்தாலும் ஏத்தி இருக்கு கொடி. அப்படி செழு முகில் அடுக்கும் அந்த அந்த கொடி எவ்வளவு உயரம்னா மேகம் வந்து தட்டுதான், அவ்வளோ உயரத்துல கொடி இருக்கு. அப்படிப்பட்ட வன் சிவபுரம். இந்த வன் 3 சொல்லியின் கூட வளமையை குறிக்கும். அதான் வளமையான சிவபுரமே. சங்களவிய கையன் யாரு? திருமால். சங்கு வைத்திருப்பார் இல்லையா திருமால், அந்த திருமாலும் சதுர்முகன் நான்கு முகமுடைய நான்முகனும் பிரம்மனும் அங்களவு அறிவு அரியவன் நகர்தான். அவங்களால எவ்வளவு அளவுனா உயரம் எவ்வளோ முடியுமோ பாண்டாங்க. மேல ஒருத்தர் போறார், கீழே ஒருத்தர் போறார், ஆனா அறிய முடியல. அப்படிப்பட்ட அரியவன் நகர். கங்குலும் பறவைகள் கமுகு தோறும் செங்கனி நுகர் சிவபெருமான். இரவிலே பறவை பறக்காது, உணவு எடுக்காது, கரெக்டா அடைஞ்சிரும் அந்த. ஆனா இந்த பழத்தினுடைய ருசியை சாப்பிடாம இருக்க முடியலாதால இரவுல கூட, அந்த இரவுல கூட அந்த கமுகுங்கிறது ஈச்ச மரம் மாதிரி இருக்கும், அந்த பாக்கு மரம், அதனுடைய பழங்கள் அவ்வளவு இனிப்பா இருக்குமா. அதை சாப்பிட பறவைகள் அப்படியே போயிருக்குமா. அதை என்னமா கவனிச்சிருக்காரப்பா இவர் ஞானசம்பந்தர். சிவபுரமே. மண்டையின் குண்டிகை மாசு தரும் மிண்டரை விளக்கிய, அதான் குண்டிகை வைத்துக்கிட்டு அப்படியே மொட்டையா மலிச்சுக்கிட்டு அப்படியே குளிக்காம மாசோட இருக்கக்கூடியவருங்க சமணர்களை எல்லாம் அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் விளக்கிய சிவபெருமான். விமலன் நகர் பண்டமர்தரு பழங்காவிரியின் தென்திரை பொருதெழு சிவபுரமே. தென்திரை, தெள் திரைனா அது தெளிந்த அலை மோதக்கூடிய காவிரி சூழ்ந்த முன்பு அமர்தரு, அது எப்ப காவிரி தோணும் யாருக்கு தெரியும்? அதான் முன்பே இருக்கக்கூடிய அந்த பழங்காவிரி. அப்படிப்பட்ட தெளிந்த அலை அடித்து வரும் பொழுது ஏழு சிவபுரமே, அணைந்து இருக்கக்கூடிய சிவபுரமே. சிவன் உரை தரு சிவபுர நகரை, சிவபெருமான் அமர்ந்து ஆனந்தமா இருக்கக்கூடிய அந்த சிவபுர தலைவரை நகரை கவுணியர் குலபதி காளியர் கோன், சீர்காழியினுடைய தலைவன், கவுணியர் குலத்திற்கே தலைவன், பதி தலைவன் சிவபெருமான் உடைய அன்பன் யாரு? ஞானசம்பந்தன். தவமல்கு தமிழ் இவை சொல்ல வல்லார். தவமே வடிவான மல்கி, அவ்வளவு விஷயம் இருக்கு. அது சொன்ன இதை வந்து இந்த பாடலை அழகா அந்த மாதிரி ஒரு ஆனந்தமா படிக்கக்கூடிய வல்லமையுடையவர்களே நவமுடு சிவகதி நன்னுவரே. நவமுடுனா புதுமை, பின்னை புதுமைக்கும் பேற்றுமை பெற்றியன் கான். சாமியோடைய புதுமைக்கெல்லாம் புதுமை, பழமைக்கெல்லாம் பழமை. அப்படி ஒருத்தர் யாராவது இருக்க முடியும்னா சிவபெருமான் தான். அது போல அவர் அடியவரும் இப்படி இருப்பாங்களாம், ரொம்ப லேட்டஸ்டா இருப்பாங்களாம். இப்படிப்பட்ட இன்னைக்கு நடக்கக்கூடிய விஞ்ஞான இதெல்லாம் அப்படியே பின் டாப்ஸ்ல வச்சிருப்பாங்க. அவ்வளோ அறிவுடையவர்களாக திகழ்வாங்க. மேலும் சிவகதி சேர்வார் நன்னுவர்களே. அருமையான பாட்டு. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.